சரிக்கா. தடி மாடுங்களா, எங்க அந்த கிழவி? வாடி வெளியில. ஏய், கூப்பிடியா பாபாவ? கூப்பிடியா கூப்பிடியா?
சும்மா அவனை நோண்டாத, போய் மாட்டை நோண்டு, அது சொல்லும்.
ஏயா, அன்னைக்கு அந்த கிழவி என்கிட்ட என்ன லொல்லு பண்ணுச்சு. இப்ப யாருக்கு 10 பேர் வராங்க. இங்க என்ன நடக்க போகுது பார். உங்க சொந்தக்காரங்களா?
எங்களுக்கு இவ்வளவு சொந்தக்காரங்க கிடையாது.
ஏண்டி நீ இங்க வந்து ஒளிச்சிட்டு இருக்கியா? எங்க எம்எல்ஏ மேல நீங்க 3 பேருமா சேர்ந்து பெட்டிஷன் போட்டிருக்கீங்கல்ல?
நான் தாண்டா போட்டப்ப என்ன செய்வ நீ?
என்ன செய்வேன் நான் கேக்குறேன். இவள வண்டியில ஏத்துடா.
உங்க சண்டையில இங்க வச்சுக்காதீங்க, வெளியே வச்சுக்கீங்க.
இவனையும் சேர்த்து ஏத்துறான்.
அண்ணா அண்ணா இருங்கண்ணே, எனக்கு அந்த பெட்டிஷனுக்கு சம்பந்தம் இல்லைண்ணே. நான் நேரா வர்றேன், எம்எல்ஏ பாக்குறேன், இந்த பொண்ணை அவர்கிட்ட போட்டு கொடுத்துட்டு ஒரு கிளாஸ் காப்பி வாங்கி சாப்பிட்டு சௌரியமா நடந்து வந்துட போறேன். அண்ணே அந்த எம்எல்ஏ இல்லைங்கண்ணே, அவர் வளர்க்கிற நாய் நல்லா இருக்குதுங்களான்னு. அந்த நாய் நான் தானே வாங்கி கொடுத்தேன். நாய் வாங்கின போலாம்.
இழுத்துட்டு வாங்கடா.
நீ மட்டும் தனியா உட்காந்து பேன் பார்க்க போறியா? வா, எம்எல்ஏ சொல்லி ஊம பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுறேன்.
ஒரு பொண்ணோட ஒத்துழைப்பு இல்லாம எந்த கொம்பனாலையும் கிட்ட நெருங்க முடியாதுடா. உன்ன மாதிரி பொறுக்கிகளை எத்தனை பேரை பார்த்திருப்பேன். என்னடா செல்லம் காட்டுறியா? செல்லுமே. இதுக்கப்புறமே மேல கைய வச்ச நடக்கிறதே வேற.
பெரிய மனோகர தூணை பிடிச்சிட்டு வந்து நம்மளை காப்பாத்த போறாரு. அப்பா துறைக்கு வீரம் வந்துருச்சு, தூள் பண்ண போறான்பா.
இதுக்கு தான் கை தட்டுட்டு ஓடினாக்க பழசு எல்லாத்தையும் மறந்துட்டாங்கிற, அந்த ஒன்னை மட்டும் மறக்க மாட்டேங்கிறான் பாரு. பொம்பளை ரிப்பன் தெரிஞ்சா போய் அமைக்கிறாயா.
அண்ணா சேவல் தலையண்ணா, அவனை எழுப்பிடுங்க, நான் சுகமா இருக்குன்னு தூங்கிடுவான்.
இவனுக்கு எப்படி இவ்வளவு பலம் வந்துச்சு?
என்னால நம்பவே முடியலையா? ஆட்டுக்கண்ணு மாட்டுக்கண்ணு கழுது கண்ணு கோழி கண்ணு இல்ல, முக்கியமா என் கண்ணு, என் கண்ணே போட்டுச்சியா? எல்லாம் போனோம். ஐயோ, இத்தனை நாளா இந்த வீரம் எங்க எங்கேயா போச்சு? முதல்ல வீடு போய் உங்க அம்மா கையால திசை சுத்தி போனா. என்னது ஆட்டோட ஆட தொங்குற?
நண்பரை டைவர்ஸ் காப்பாத்தலான்னு எகிர்ன எசக்கு பேசக்கா மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் இறக்கி விட்டு கூட்டிட்டு போமா.
முடியாது, அப்படியே தொங்கு. வா.
தொங்குன வரைக்கும் போற, இறக்கி கூட்டி போமா.
அடைச்சி வாய முடியா. நாங்க கொஞ்சம்
என்ன முறுக்கு புளி போறியாக்கும்?
இல்ல, இரவு மாநாடை பத்தி பேச போறோம். போயா.
அதுக்கு எதுக்கு மாநாடெல்லாம் கூட்டிட்டு நீங்களே அணைஞ்சிட்டு போக வேண்டியதானே?
ரொம்ப thanks. வா.
அடியே, அட பாவீங்களா, என்ன இது கூட விட்டுட்டு போறீங்களே. காலையில எந்த முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல சுக்கா வரவுல பிளைட்ல வர போறோம் தெரியலையே.
ஏ குடிசையில சோறு போட்டாங்க, பணக்கார வீட்டுல பட்டினி போடுறாங்களா? அன்ட்டானுங்க. ஊமா ஊமா.
தன்ய நானே. இவனா நான் பட்டணத்தாருன்னு நினைச்சுக்கிட்டேன். பாத்தீங்களா, உங்க குடலை உருவி கடிச்சிடுவேங்கிறான் இவன்.
சுமாரியா, வெளியில இருந்த 2 நாள்ல பசிக்குது சாப்பாடு வேணும் சைகையிலே கேட்கிற அளவுக்கு விவரம் ஆயிட்டான் அவன்.
ஓஹோ, ஐயாவுக்கு சிக்கன் எலும்பு கேக்குதோ? நான் நினைக்கிறேன் வெளியே எவனோ இவனுக்கு பாயா பரோட்டா வாடைய காமிச்சிருக்கிறான்னு, அதான் அலையறான். கொண்டாரு அப்படி. ஐயோ, பாத்தீங்களா, தொட்டுக்க சட்னி இல்லாமலேயே இந்த சேமியா உப்புமாவை என்ன போடு போட்டிருக்கிறான்னு. மிச்சத்தையும் தின்னு. ஐயோ, இவன் உடம்பு என்னமா சுருங்கிடுச்சு. முதலாளி, அநேகமா ரிஜிஸ்ட்ரார் வரத்துக்குள்ள இவன் சுருங்கி சுருங்கி குள்ளமணி சைஸுக்கு வந்து நமக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்துட்டு கவட்ட வழியா ஓடிடுவான்னு நினைக்கிறேன். ஜாக்கிரதை.
விட்டாதானையா, நாளைக்கே ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வரவழைச்சு சொத்த பூரா என் பேர்ல தார வாத்துக்க போறேன். அதுக்கப்புறம் தார தப்பட்டியோட மொத்தமா அவன் வாய்க்கு ஊத்துறையா பாலு.
கையெழுத்து போட்டாலும் கொன்னுடுவானுங்க, போடலனாலும் பட்டினி போட்டே கொன்னுடுவானுங்க. டேய் சக்திவேலு, எங்க இருந்தாலும் வந்துடுடா சாமி, தாங்க முடியலடா.
மிஸ்டர் சக்திவேல், உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் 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 மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
4000 0 0 0 ரூபா நான் உனக்கு தர்றேன். நீ என்ன காப்பாத்தி வெளிய கூட்டிக்கிட்டு போயிட்டீன்னா நான் ஜாலியா பறந்து போயிருவேன்.
படுபாவி, நீ அக்கா தங்கச்சியோட பொறக்கலங்கிறதுக்காக இப்படி எல்லாம் கேட்க சொல்லுதா? புடவை கட்டிட்டு அவ்வளவு இலக்காரமா போச்சு அவனுக்கு. நான் எப்படி பேசுவேன், எப்படி ஆடுவேன், அது ஏன் இஷ்டம். நீ யாரையா கேட்கறதுக்கு?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஒல்ல
ஏமா அப்படி அவர் என்னதான் கேட்டாரு?
பின்ன என்ன சார், 4 வருஷமா இந்த கிழவன் உன்னை வச்சுக்கிட்டு இருக்கான். நான் உனக்கு 4000 ரூபாய் தரேன், என் கூட ஒரு நாள் ஜாலியா இருக்கலாம் கேக்குறேன் சார்.
அப்படியா கேட்டாரு?
ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? ரவுண்டா 5000ம்னு சொல்லி இருக்கப்படாது.
மிஸ்டர் தம்பிதுரை, தம்பிதுரை, உங்க மருமகன வார்த்தை அளந்து பேச சொல்லுங்க.
அவர் எங்கெங்க அளந்தாரு, எங்கெங்க பேசினாரு, நீங்க தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க ஒண்ணு கேட்டா அவர் ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவர் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு?
ஐயோ, தப்பா நினைக்காதீங்க. லண்டன்ல இருந்து இன்னைக்கு காலையில தான் வந்தாரு. பிரயாண கிளப்புல தன்னை மறந்து ஏதோ பேசிட்டாரு.
இது சட்ட பிரச்சனை, இதுல எந்த சிக்கலும் வரக்கூடாது. அவர் சுய நினைவோட இருக்கும்போது சொல்லி அனுப்புங்க, நாங்க வர்றோம். வாமா.
ஒரு நிமிஷம், ஏமா உண்மையாவே இந்த டபரா தலையன் உங்களை 4 வருஷமா வச்சிருக்காரா?
Very good, very good.
Hello police station.
யோ வையா போன.
அத்தா அத்தா, என்ன யாருமே காணோம்? என்னது சேவல் கத்துற மாதிரி இல்லையே. ஏ ராபிட், கோழியை கவுத்துட்டு இங்க என்ன பண்ற நீ?
என்னது?
கோழி முட்டை.
ஒரு கோழி இங்க உட்கார்ந்து இந்த முட்டையை வச்சுட்டு போச்சு. அதே மாதிரி நானும் இங்க உட்கார்ந்து ஒரு முட்டை வைக்க போறேன்.
ராபிட், கோழி தான் முட்டை வைக்கும், மனுஷனால முட்டை வைக்க முடியாது. தெய்வ குத்தம், என் ராபிட்டுக்கு இப்படி எல்லாம் ஆயிடுச்சு.
அது எப்படி இத்துணூண்டு கோழி முட்டை வைக்கும் போது இத்தா பெரிய மனுஷனால முட்டை வைக்க முடியாதா?
ஐயோ, உனக்கு ஒண்ணுமே புரியலையா, எல்லாம் மறந்துட்ட. இத பாரியா, பொட்ட கோழி தான் முட்டை வைக்கும், சேவல் முட்டை வைக்காது.
பொட்டை கோழியா? அப்படின்னா
உனக்கு இது வேற புரிய வைக்கணுமா? இத பாரு, பொட்ட கோழின்னா பொண்ணு, அதாவது என்ன மாதிரி. சேவல்னா ஆணு, அதாவது உன்ன மாதிரி. ராபிட்.
பொட்டை கோழினா நீயா? அப்படின்னா நீ எனக்கு ஒரு முட்டை வச்சு கொடு, நான் சாப்பிடணும்.
ஐயோ, பொட்ட கோழி தான் முட்டை வைக்கும், பொட்டச்சி முட்டை வைக்க முடியாதியா? நீ ஊமையாவே இருந்துக்கலாம்.
நீ தானே உன்னை பொட்டை கோழி மாதிரின்னு சொன்ன.
ஆமா.
இப்ப ஏன் என்னை ஏமாத்துற? எனக்கு ஒரு முட்டை வச்சு கொடு.
ஐயோ, என்னையா நீ பொட்ட கோழிய நினைச்சாலும் முட்டை வைக்க முடியாதியா? அது சேவலோட கொஞ்ச நாள் பழகி ஒன்னா சேர்ந்து குடும்பம் நடத்தினாதான் என் முட்டை வைக்க முடியும்.
நீ பொட்டை கோழி மாதிரி தானே, நான் சேவல் மாதிரி தானே.
ஆமா ஆமா.
நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேருவோம். நீ முட்டை வை,
சரி.
முட்டை வையே, முட்டை வையே, முட்டை வையே.
ஐயோ, சேவல் கோழி இந்த மாதிரி பிராணிகள் ஒண்ணு சேர்ந்தாதான் முட்டை வைக்க முடியும். ஆறு அறிவு படிச்ச ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேர்ந்தா குழந்தை தான் பெத்துக்க முடியும். எந்திரியா?
அப்ப நான் நீ ஒண்ணு சேர்ந்தா குழந்தைதான் வைக்க முடியுமா? அப்ப ஒண்ணு சேரலாம், அப்ப ஒண்ணு சேரலாம். எப்படி ஒண்ணு சேர்றது? எப்படி ஒண்ணு சேர்றது? எப்படி ஒண்ணு சேர்றது?
எந்திரிடா, எந்திரிமா. என்னடா இது?
சேர சொல்லு.
என்ன சேர சொல்லணும்?
உனக்கு முட்டைனா பிடிக்கும்ல?
பிடிக்கும்.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு ஒரு முட்டை வச்சு கொடுக்குறோம், நீ வேக வச்சு சாப்பிடு.
இத பாரு துரை, அப்படியெல்லாம் பேசக்கூடாதுப்பா. அதுக்கெல்லாம் கல்யாணம்னு ஒண்ணு நடக்கணும், நாள் நட்சத்திரம் பார்க்கணும், எல்லாத்துக்கும் முன்னாடி ஐயரை பார்க்கணும்ப்பா.
ஐயரு ஐயரு.
ஆமா,
ஐயரு ஐயரு ஐயரு.
இது பாரு தமிழரசி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அவனை பத்தி உனக்கு நல்லா தெரியும். அவன் இருக்கிற நிலைமையில நீதாம்மா கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கணும்.
ஐயரு.
அடடா வாங்க, நான் தான் கோதண்டராமையர். என்கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? ஒருத்தர் மூஞ்சியை பார்த்த உடனே அவ எந்த நோக்கத்தோட வந்திருக்காரு கரெக்டா சொல்லிவிடுவேன். இப்போ நீங்க எந்த நோக்கத்தோட வந்திருக்கேன்னு தெரியுமா? சொல்லிவிடுவேன். என்னது முட்டை? அபச்சா அபச்சா, பரவாயில்ல இருக்கட்டும். இந்த முட்டைக்குள்ள இருக்கிறது ஆண் கருவா இல்ல பெண் கருவான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
இந்த
என்ன யார் இவர்?
என்ன
குழந்தை குழந்தைன்னு பேசிட்டு இருக்க?
ஐ கோழி.
ஐ கோழிகளடா, ஐயர் மாமி, என் வைஃப் விஷாலம்.
இது என்னங்க இது?
ஐயோ முட்டை
இது யார் வச்சாங்க?
அஷடே, இது கூட தெரியலையே. முட்டைய பெட்ட கோழி தானடா வைக்கும், பார்த்தது இல்லையே?
நான் சேவல் ஆம்பளை தானே,
ஆமா
இவங்க கோழினா பொம்பளை தானே.
கோழி, ஆமா
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா குழந்தை வைக்க முடியுமா?
பேச வைக்கலாமே. என்ன சொல்றீ?
எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வைங்க, நாங்க குழந்தை வைக்கணும்.
நான் சேர்த்து வைக்கிறமா? என்னடா என்ன சொல்ற நீ?
வாங்க ரெண்டு பேரும் போய் குழந்தை வைக்கலாம்.
கையிடுறா.
விடா, கட்டையில போறோனே ஒண்ணு.
ஐயோ கத்தாதிரி கத்தாதிரி.
என்ன
அவனுக்கு என்ன ப்ராப்ளமோ தெரியல, குழந்தை குழந்தைன்னு ஏங்குறான். புரிஞ்சு கொடுத்து அவனுக்கு குழந்தை இல்லாத ஏக்கம் போல் இருக்கு. அம்பி கவலைப்படாத, நான் ஏற்பாடு பண்றேன். இது கோழி இல்ல, மாமி. மாமிலாம் தொடப்படாது தெரியுமா? இந்த வர்றி எதுக்கும் சத்து தள்ளியே நின்னுக்கோ பொடி. மாமியை பார்த்து குழந்தை வைக்க சொல்றானே, இந்த நேரத்துல எனக்கு என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே. கடவுளா பார்த்து கொடுத்தது, இதை வச்சு மேனேஜ் பண்ணிவிடலாம்.
என்னது?
இது? வடகம் பிழியறது.
எப்படி புளியறது?
இத இப்படி வச்சு ரெண்டு கையால நன்னா அமுக்குனா பிழியலாம்.
ஐயோ அப்படி பாக்காதடா அபிஷ்டம். இந்தடா குழந்தை கேட்டியே வச்சுக்கோ.
இது யார் வச்சது?
எவனோ வச்சது, அதுக்கு நான் பிரேம் போட்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் ஒரு கேள்வியா?
நான் எப்ப வைக்கிறது?
நீ எப்ப வைக்கிறத? ஒரு காரியம் பண்ணு, இந்த போட்டோ பார்த்துட்டே ரோட்ல நட, பாழும் கிணறு வரும், அதுல விழு, கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் வச்சுடலாம்.
கிணறு கிணறு.
கிணறு அங்க போறேன் வாடி. எப்படி என் ஜாதகம் சரியில்லை.